பறவைகள் நமக்கு சொல்லும் வெற்றியின் ரகசியங்கள். ஒரு சிறிய பறவை வானத்தில் செல்லும்போது அது நமக்கும் ஒரு ரகசியத்தை சொல்லிக் கொடுக்கிறது. வெற்றியின் ரகசியம் என்ன தெரியுமா?
சுதந்திரம். இதற்கு மிகவும் பொருத்தமான பறவை புறா. அமைதி, சுதந்திரம், நம்பிக்கை ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகிறது. மற்றும் எல்லையில்லா வானில் பயமின்றி பறப்பது மன சுதந்திரத்தை நன்றாக பிரதிபலிக்கிறது. இதைப்போல கழுகும் சொல்லலாம். ஏன் தெரியுமா? கழுகு உயரத்தில் துணிச்சலாக யாருக்கும் அஞ்சாமல் பறக்கும். பெரிய கனவுகள் மற்றும் தைரியம் என்பதற்கு சிறந்த உதாரணம். புறா மற்றும் கழுகுவிடம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, என்னால் முடியாது என்ற பயத்தை விட்டால் வானமே எல்லை. உழைப்பு. இதற்கு மிகவும் பொருத்தமான பறவை சிட்டுக்குருவி. கூடு கட்ட நூற்றுக்கணக்கான முறை பறந்து புல், குச்சி, நார் என சேகரிக்கிறது. பலமுறை கூடு சேதமடைந்தாலும் சலிக்காமல் மீண்டும் ஆரம்பிக்கிறது. விழுந்தாலும் தோல்வியிலும் முயற்சியை நிறுத்தாது. சிட்டுக்குருவியிடம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, தோல்வி வந்தாலும் நிற்காமல் முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். பொறுமை. இதற்கு மிக பொருத்தமான பறவை கோழி. முட்டை இருபத்தொன்று நாட்கள் காத்திருந்தால்தான் கோழியின் குஞ்சாக வெளிவரும். அவசரப்பட்டால் உயிரில்லை, காத்திருந்தால் மட்டுமே வாழ்க்கை. கோழியிடம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, வெற்றி ஒரே நாளில் கிடைப்பதில்லை. நேரம் கொடுங்கள், உழைப்பை தொடருங்கள், பொறுமையே உங்கள் உண்மையான பலம். நாமும் வெற்றி வரும் வரை அமைதியாக நம்பிக்கையுடன் காத்திருப்போம். காலம் நிச்சயம் பதில் சொல்லும். ஒற்றுமை. இதற்கு மிக பொருத்தமான பறவை வாத்து. வி வடிவில் கூட்டமாக பறக்கும். முன்னால் பறக்கும் வாத்து காற்றை வெட்டிச் செல்லும். பின்னால் வரும் வாத்துக்களுக்கு பறப்பது எளிதாகும். ஒருவர் சோர்ந்தால் மற்றவர் இடம் மாற்றிக் கொள்வார்கள். இதுவே உண்மையான ஒற்றுமை. வாத்துக்களிடம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நல்ல நண்பர்கள், நல்ல குழு இருந்தால் சுமை குறையும், வெற்றி வேகமாக வரும். மகிழ்ச்சி. இதற்கு மிக பொருத்தமான பறவை குயில். எப்போதும் இனிமையாக பாடும், காரணமில்லாமலே மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும். அது வாழ்க்கையை ரசித்து வாழ வேண்டும் என்பதற்கான அழகான உதாரணம். குயிலிடம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, வெற்றி இலக்கு என்றால் மகிழ்ச்சியான பயணம் மற்றும் சின்ன சின்ன தருணங்களையும் ரசிக்க கற்றுக்கொள்வோம். நாம் அனைவரும் வாழும் இந்த வாழ்க்கையை வானத்தில் பறக்கும் பறவைகள் போல பயத்தை விட்டுவிட்டு கனவுகளுக்கு இறக்கை கொடுங்கள். உங்கள் வெற்றி உங்களை தேடி வரும். நன்றி.